வணக்கம். துரைமுருகன் மற்றும் தேமுதிக எல் கே சுதீஷ் ஆகியோர் ஒருவர் மீது ஒருவர் வைத்த குற்றச்சாட்டுகளால் தமிழக அரசியல் களம் கடந்த இரண்டு நாட்களாக சூடுபிடித்து வருகிறது. நேற்று முன்தினம் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக பொருளாளர் துரைமுருகன், நேற்று திமுக சார்பில் எங்களிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக கூறி பெரும் பரபரப்புகளை கிளப்பினார். ஆனால் அதே சமயத்தில் தேமுதிக அதிமுகவோடும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருந்ததாக விமர்சனம் எழுந்தது. ஆனால் துரைமுருகனின் குற்றச்சாட்டை தேமுதிக தரப்பில் மறுத்துள்ளனர். துரைமுருகன் தான் திமுக தலைமை மீது அதிருப்தி கொண்டு தன்னிடமே புலம்பினார் என எல் கே சுதீஷ் தெரிவித்தார். இதனால் திமுக மற்றும் தேமுதிக இடையே மோதல் போக்கு உருவானது. இதையடுத்து மாறி மாறி துரைமுருகனும் சுதீஷும் குற்றச்சாட்டுகளை வைக்க தேமுதிக மற்றும் திமுக தொண்டர்கள் சமூக வலைதளங்களில் மோதிக்கொள்ள ஆரம்பித்தனர். இந்நிலையில் இன்று பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் பேசிய தேமுதிகவின் பொருளாளரான premalatha விஜயகாந்த் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்போது செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதில் சொன்னவர் திடீரென்று செய்தியாளர்களை நோக்கி நீ வா போ என ஒருமையில் பேசினார். எத்துணை பெரிய அரசியல் தலைவர்களும் எவ்வளவு இக்கட்டான நிலையிலும் மரியாதையாக பேசுவது வழக்கம். ஆனால் செய்தியாளர்களை premalatha இவ்வளவு ஒருமையில் பேசியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. நாட்டின் நான்கு தூண்களில் உள்ளது. இப்படி இருக்கும்போது இன்று செய்தியாளர்களை மரியாதை குறைவாக premalatha விஜயகாந்த் பேசியுள்ளார். ஏற்கனவே பொது இடத்தில் விஜயகாந்த் அவரது கட்சி நிர்வாகிகளை தாக்கியதாக பலர் புகார் கூறியிருந்தனர். மேலும் முக்கிய கட்சி பிரமுகர்கள், செய்தியாளர்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருந்த ஒரு நிகழ்ச்சியில் தூக்கி அடிச்சிருவேன் பார்த்துக்கோ என தான் உட்கார்ந்திருந்த நாற்காலியை எடுத்து அடிக்க பார்த்த காட்சி எல்லா மீடியாவிலும் வெளியானது. அதேபோல் சட்டசபையில் ஒருமுறை ஜெயலலிதா முதல்வராக இருக்கும் பொழுது விஜயகாந்தும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையே கருத்து மோதல் எழுந்தது. அப்போது தன் நாக்கை துரித்து ஆவேசமாக பேசிய விஜயகாந்தால் சட்டசபை சிறிது சலசலப்பாகியது. இன்று அவரது மனைவி மற்றும் கட்சி நிர்வாகியுமான premalatha இன்று செய்தியாளர்களிடம் பேசிய விதம் செய்தியாளர்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அதிகமாக செய்திகள் வெளியாகிறது. வணக்கம்.